வணக்கம் உறவுகளே. இன்றைய பட்டறை தேடலில் நாம பார்க்க போறது என்னன்னு பாத்தீங்கன்னா, காற்று சக்தியை மின்சாரமா மாற்றக்கூடிய காற்றாலை குறித்து தான். கயத்தாறு அப்படின்னு சொன்ன உடனே வீரபாண்டிய கட்டபொம்மன் தூக்கிலிடப்பட்ட நிகழ்வு தான் நினைவுக்கு வரும். ஆனா அதை விட இன்னொரு விஷயமும் இருக்குங்க. ஞாபகம் வந்துருச்சா? ஆமா, காற்றாலை தான். தமிழகத்துல அதிக அளவிலான காற்றாலைகள் அமைக்கப்பட்டு காற்று மின்சாரத்தை உருவாக்கி கொடுப்பதுல கயத்தாறு சிறப்பிடம் பெற்றுள்ளது. கடற்கரைனாலே காத்து தானே. கடற்கரை காற்று விளையாடுவது, காற்றாடை பிடித்து காத்துக்கு எதிரா ஓடி பழகியது. சந்தோஷத்துல ரொம்ப பெரிய சந்தோஷம்னா இதெல்லாம் தாங்க. காற்று வீசுறதாலதான் இவ்வளவு சந்தோஷம். சின்ன வயசுல நம்ம விளையாடின இந்த விளையாட்டு தான் காற்றாலை மின்சாரம் கண்டுபிடிக்கிறதுக்கான அறிவியலை நம்ம முன்னோர்களுக்கு சொல்லி கொடுத்தது. நம்ம பேசுறத மத்தவங்களால கேட்க முடியாதுன்னா காத்து தான் காரணம். எல்லா உயிரினங்களுக்கும் சுவாசிக்கவும் காத்து தான் உதவுது. காற்றை இலக்கியங்கள் எவ்வாறெல்லாம் கூறுகின்றன? தெற்கிலிருந்து வீசுவது தென்றல் என்றும், வடக்கிலிருந்து வீசுவது வாடை என்றும், கிழக்கிலிருந்து வீசும் காற்று கொண்டல் என்றும், மேற்கிலிருந்து வீசும் காற்று மேலை என்றும் கூறுகிறது. மேலும் வாணிப காற்று, பருவக்காற்று, நிலக்காற்று, கடல் காற்று என்றெல்லாம் கூறுகிறார்கள். காற்று வீசுறதாலதான் பூமியில மண் மற்றும் பொருட்களை அரித்தல் ஏற்படுகிறது. இதெல்லாம் விட இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, காற்று வீசுறதுல இருந்து தான் மின்னாற்றல் பெறப்படுகிறது. இதை உருவாக்கக்கூடிய இயந்திரம் தான் காற்றாலை என்று அழைக்கப்படுகிறது. ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் உலகம் முழுவதும் நிறுவப்பட்டுள்ள காற்றாலைகளின் மூலம் ஐநூத்தி தொண்ணூத்தி ஏழு ஜிகாபைட் மின்சாரம் உற்பத்தி செய்யப்படுகிறதாக கூறுகிறார்கள். உலகின் காற்றாலை மூலம் மிக அதிகமாக மின் உற்பத்தி செய்யும் நாடு சீனாவாகும். டேனிஷ் நிறுவனமான கே கே வின் சொல்யூஷன்ஸ் தனது மிகப்பெரிய ஆசிய உற்பத்தி ஆலையை இந்தியாவில் இருக்கக்கூடிய பெங்களூர்ல நிறுவப்பட்டுள்ளது. இத்தகைய காற்றாலையின் ஒரு ரெக்கையை எடுத்துக்கிட்டு போறதா இப்ப நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். எவ்வளவு நீளமா இருக்கு பாருங்க. இதோட சிறப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு ரெக்கையே இவ்வளவு நீளமா இருக்குன்னா இதுல மூணு ரெக்கைகளையும் பொருத்தி அது சுத்துச்சுன்னா எந்த அளவுக்கு நீளமாவும் அகலமாவும் சுற்றும் அப்படிங்கிறத நம்ம யோசிச்சு பார்க்கணும். இந்த வண்டிகள் பகல்ல பயணம் பண்ணும்போது போக்குவரத்து சிக்கல் ஏற்படுவதால இரவுல பயணிக்கிறதா சொல்றாங்க. இந்த வண்டியுடைய பாதையை கண்காணிக்கிறதுக்காக இதற்கு பின்னாடியே மற்றொரு வாகனத்திலையும் ஆட்கள் வந்துகிட்டே இருக்காங்க. நம்ம நாட்டுல சுற்றுச்சூழலுக்கு ஏற்ற மரபுசாரா எரிசக்தி உற்பத்தியை அதிகரிக்க முயற்சி செஞ்சுக்கிட்டு வராங்க. இதுல காற்றாலை மின் உற்பத்தி முக்கியமானதா கருதப்படுகிறது. காற்றாலை மூலம் மின் உற்பத்தி செய்யறதுல குஜராத் முதலிடமும் நம்ம தமிழகம் இரண்டாம் இடத்திலும் இருக்கிறது. தமிழ்நாட்டுல தூத்துக்குடி மாவட்டம் கயத்தாறு ஆரல்வாய் மொழி தான் அந்த வகையில முதலிடத்துல இருக்கு. என்ன உறவுகளே, காற்றாலை மூலம் மின்சாரம் தயாரிக்கிற முறைகள் குறித்து அறிந்தீர்கள் தானே? மீண்டும் இது போன்ற நல்லதொரு தேடலில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் முளைப்பட்டறை முனைவர் இளவரசி. வாய்ப்புக்கு நன்றி. வணக்கம்.